Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அனைத்து கட்சிகளின் ஒருமித்த முடிவோடு சபாநாயகரை தேர்வு செய்ய பாரதிய ஜனதா முயற்சி செய்தது. ஆனால் துணை சபாநாயகர் பதவி தந்தால்தான் பாரதிய ஜனதாவின் சபாநாயகர் வேட்பாளரை ஆதரிப்போம் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கின. இதனால் கடைசி நேரத்தில் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது. இதையடுத்து Om Birla வை மீண்டும் வேட்பாளராக பாரதிய ஜனதா அறிவித்தது. கேரளாவைச் சேர்ந்த கே சுரேஷை எதிர்க்கட்சிகள் சார்பில் காங்கிரஸ் களம் இறக்கியது. எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையுடன் காய் நகர்த்துவதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ் திடீரென பல்டி அடித்துள்ளது. எதிர்க்கட்சிகள் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது பற்றி எங்களிடம் யாரும் ஆலோசிக்கவில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் கூறியுள்ளது. அக்கட்சி எம்பி அபிஷேக் பானர்ஜி கூறியது. சபாநாயகர் வேட்பாளராக கே சுரேஷை நிறுத்துவது குறித்து யாரும் எங்களை தொடர்பு கொள்ளவில்லை, யாரும் எங்களிடம் விவாதிக்கவில்லை. துரதிருஷ்டவசமாக இது ஒருதலைபட்சமான முடிவு என்று அபிஷேக் கூறினார்.
Of the party and I have to abide by the party discipline. Thank you very much. If you can clear the way.
Contact किया था कांग्रेस ने, आरोप है कि कांग्रेस ने कांटेक्ट किया। अभिषेक जी, कोई फैसला अभी तक क्यों नहीं लिया गया?
कांटेक्ट नहीं किया है, कोई बातचीत नहीं हुआ है and unfortunately this has been a unilateral decision.
Abhishek Banerjee கருத்து எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. இண்டி கூட்டணியின் ஒரு அங்கமாக இருந்த மம்தா மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிட்டார். தேர்தல் முடிந்த பிறகு இண்டி கூட்டணியுடன் நெருக்கம் காட்டி வந்தார். கூட்டணி முடிவுக்கு ஒத்துழைப்பு வழங்கினார். வங்கதேசத்துடனான குடிநீர் பிரச்சினை தொடர்பாக இண்டி கூட்டணி ஆதரவை கோரினார். இப்படி ஒரு சூழலில் மம்தா கட்சியை காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கலந்தாலோசிக்கவில்லை என்ற தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சிகள் சார்பில் KSuresh வேட்பாளராக நிறுத்தும் போது காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்து கடிதத்தில் கையெழுத்து போட்டன. ஆனால் அதில் திரிணாமுல் எம்பிக்கள் கையெழுத்து போடவில்லை. மம்தாவின் முடிவுக்காக காத்திருப்பதாக கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.